Welcome PTN cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் சண்முக பாண்டியன் அவர்கள் கலந்து கொண்ட சூப்பர் சிங்கரில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு விஜய் டிவியில் மிக பிரமாதமாக ஒரு விழாவாக நடைபெற்றது. அந்த ஷோவில் பாட்டு பாடின எல்லாருமே பார்த்திங்கன்னா வின்னராக பாப்பாவை வந்து தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். கேப்டனோட ஆலயத்துக்கு வந்து கேப்டன்கிட்ட வந்து வணங்கிட்டு போனாங்க. அவங்க அப்பா வந்து பேசுகிறத பார்த்தீங்கன்னா அப்பாவை ரொம்ப பிடிக்கும், அப்பாவை மாதிரியே நீங்கள் இருக்கிறீங்கன்னு சொல்லி அவங்கள ஹக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஆனந்த கண்ணீர் வந்தது. அந்த கண்ணீரை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கேப்டனை பார்த்ததும் போல் மிக அருமையான அந்த ஷோவில் பிரபலமாக பேசப்படும் அளவுக்கு மிக அருமையான ஒரு ஷோ. அந்த ஷோவில் அந்த பாப்பா வின் பண்ணாங்க. அந்த ஷோவும் மிக பிரமாதமாக நடைபெற்றது. சண்முக பாண்டியன் அவர்கள் நடனம் மற்றும் கேப்டனோட நினைவுபடுத்தும் வகையில், பெருமைப்படுத்தும் வகையில் பார்த்தீங்கன்னா விஜய் டிவி, ஜீ தமிழ் போன்ற பல நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. கேப்டனின் தவப்புதல்வன் சண்முக பாண்டியன், விஜய பிரபாகரன் இருவருமே கலந்து கொண்டாங்க. அந்த ஷோ மிக பிரமாதமான அளவில் பார்த்திங்கன்னா அந்த பாப்பா மிக பிரமாதமாக இந்த டாப் டென்னில் முதல் இடத்துல இருக்கிறாங்க. அவங்க வெற்றி பெற்றதும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி அவங்களுக்கு அவார்டு எல்லாமே கொடுக்குறாங்க. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ஏன்னா கேப்டனோட பாடல் பொட்டு வச்ச தங்க குடம், அது மாதிரி ராசி தான் ராசி தான் அந்த பாட்டு, என்ன சமைச்சான்ல வர எல்லாமே நினைவுபடுத்துகிற வகையில் மிக அருமையாக பாட்டு எல்லாமே பாடி மிக பெரிய ஒரு இடத்துல இன்றைக்கி வந்திருக்கிறாங்க. நாங்கள் அப்பா அம்மாவும் பார்த்திங்கன்னா கண்ணீரோடு இருந்த அந்த ஒரு சீனை பார்க்கும்போது மிக ஏழ்மையான குடும்பம். அந்த ஏழ்மையான குடும்பத்திலிருந்து இவ்வளோ பெரிய பிரபலமாக வருவது என்பது எவ்வளோ பெரிய ஒரு கடினம் என்பது உதாரணத்திற்கு சூப்பர் சிங்கர், ஜீ தமிழ் போன்ற பல நிகழ்ச்சியில் கேப்டனோட வச்சு புகழ்ந்து கேப்டனை வைத்தே இப்போ பார்த்திங்கன்னா பல பேர் வாழ்கிறாங்க. கேப்டனோட பாடல் பாடி இந்த பொண்ணும் மிகப்பெரிய ஒரு ஆளாக வர வேண்டும். சூப்பர் சிங்கரில் பாடி இந்த சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்கள் மிக அற்புதமான ஒரு நினைவுகளாக அன்று நடைபெற்ற நிகழ்வில் வெற்றி பெற்ற பெண்ணுக்கு வாழ்.